வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கு உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மிக முக்கியமான ஒரு சந்திப்பு நடைபெற்று இருக்கு. திரு பாரத பிரதமர் அவர்கள் இரண்டு நாள் பயணமாக சீனாவுக்கு சென்று சாங்காய் உச்சநிலை, அதாவது பா சாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் வந்து கலந்துருக்காங்க. இதற்கிடையில சீன அதிபரும் நரேந்திர மோடி அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ச மிக முக்கியமான சந்திப்பை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. இந்த சந்திப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ பாயிண்ட் எயிட் பில்லியன் மக்கள் தொகை கொண்ட இரு நாடுகளும் இணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி திரு மோடி அவர்களும், டிராகனும் யானையும் இணைந்து செயல்படக்கூடிய நேரம் இது அப்படின்னு சொல்லிட்டு சீன அதிபரும், இரு நாடுகளும் இணைந்து செயல்பட வேண்டும், இணைந்து செயல்பட்டால்தான் இந்த சமயத்தில் வந்து அமெரிக்காவை வந்து நாம் கையாள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இரு நாட்டு தலைவர்களுமே வந்து ஒன்றிணைந்து இந்த கூட்டறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றிய முழு விவரங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க லிங்க்ல இருக்குது, கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பாருங்கள். யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். யாரும் டிக்டாக்ல என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேலே இருக்க பயோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.